Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்திலே ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். மார்க் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதே, இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை என்றார் இயேசு. அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சொன்ன கட்டளைகளிலே மிகப்பெரிய கட்டளை என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டாவது கட்டளை என்ன அப்படின்னா, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி. இது பெரிய கட்டளைங்க, இது முடியாத ஒரு காரியம். அதாவது நம்மளை நாம நேசிக்கும் போது ஒரு பாதுகாப்போட, என்ன குறைதான் இருந்தாலும் அதை மூடி மறைச்சு நம்மளை நேசிப்போம். நம்மளை ஒரு பாதுகாப்போட நேசிப்போம், ஒரு கரிசனையோட நேசிப்போம், ஒரு எஃபெக்ட் எடுத்து நம்மளை என்ன பண்ணுவோம், நேசிப்போம். நம்மளை பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு நம்மளை நேசிப்போம். ஆனா மற்றவங்கன்னு வரும்போது தான் அங்க நேசம் குறையும், அங்க ரசிப்பு குறையும், அங்க வந்து எஃபெக்டிவ் குறையும், அங்க கரிசனை குறையும். அதனாலதான் இயேசு உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி, இதுதான் பெரிய கட்டளை அப்படின்றத ஆண்டவர் கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கட்டளைங்க இது. இந்த காலை வேளையில நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். உண்மையான அன்பு நமக்குள் இருக்கிறதா? விசுவாசத்தினால ஒருத்தரை நம்ம நேசிக்கிறோம்னா அது ஒரு பெரிய சாகசமா இருக்குதுங்க, அது ஒரு பெரிய மகிழ்ச்சிங்க. பாருங்க, ஒருத்தர் நமக்கு என்ன செய்வாங்க, யாரு, எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய குணம் என்ன, அவங்களுக்குள்ள இருக்கிற தீமையான காரியங்கள் என்ன, அவங்க நம்மளை காலை வாரி விடுவாங்களா, ஏமாத்துவாங்களா, நம்மளை குறை சொல்லுவாங்களா, இல்லை நம்மளை விட்டு ஓடிப்போ, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனாலும் நாம் மகிழ்ச்சியோடு விசுவாசத்தினாலே அவர்களை நேசிப்பது தான் கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த அன்பா இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இவங்களெல்லாம் நேசிக்கவே முடியாது அப்படின்னு சொல்ற நபரை கூட நாம் நேசிப்பவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தேவனுடைய பார்வையில நேசிக்கப்பட முடியாத மனுஷன்றது யாருமே இல்லைங்க. அவர் எல்லாரையும் நேசிக்கிறவராக இருக்கிறார். ஆகையால் அவரை போல நாமளும் பிறரை நாம் நேசிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்காக உண்மையாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எப்படி பிறரை நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். நல்லா கவனிங்க. நீங்க ஆண்டவருக்காக வாழணும் அப்படின்னு நினைச்சீங்களான, ஆண்டவருக்காக உண்மையா வாழணும்னு நினைச்சீங்களான, பிறரை நாம் எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை முதலாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் எதிரிகளை எப்படி நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய சக விசுவாசிகளை எப்படி நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் அயலகத்தாரை நீங்கள் எப்படி நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை வெறுக்கிறவர்களை நீங்கள் எப்படி நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறவர்களை நீங்கள் எப்படி நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை பகைக்கிறவர்களை நீங்கள் எப்படி நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை அடிக்கிறவர்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்காக நான் உண்மையா வாழணும்னா ஒருத்தரை உண்மையா எப்படி நேசிக்கணுன்றதை கற்றுக்கொள்ள வேண்டும். அநேகருடைய அன்பு மாயமாலமானதா இருக்கிறது. பாருங்க, நாலு பேர் முன்னால ரொம்ப உயர்த்தி என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. அதே வாய் தான் பின்னால போய் தாழ்த்தி பேசும். நாலு பேர் முன்னால ஏதோ கனம் பண்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, காமிப்பாங்க. அதே வாய் தான் கனவீனமும் படுத்துங்க. நாலு பேர் முன்னால ஏதோ உண்மையா, அதாவது உயிருக்குயிரா நேசிக்கிறது போல என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஆனா மறைவிடத்துல அதே வாய் தான் நம்மளை தூஷிக்கும். ஒருத்தரை நீங்க பாராட்டுறீங்களா, உண்மையா பாராட்டுங்க. ஒருத்தரை கனம் பண்றீங்களா, உண்மையா கனம் பண்ணுங்க. ஒருத்தரை அப்ரிஷியேட் பண்றீங்களா, உண்மையா அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஒருத்தரை ஆசீர்வதிக்கிறீங்களா, உண்மையா ஆசீர்வதிங்க. ஒருத்தரை வாழ்த்துறீங்களா, உண்மையா வாழ்த்துங்க. ஒருத்தர் சிரிச்ச உடனே இன்னொருத்தர் சிரிப்பாங்க, ஆனா உள்ள பாத்தீங்கன்னா அவ்வளோ கசப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி அன்பை தேவன் விரும்பவில்லை. ஏன்னா அன்பு மாயமாலம் பண்ணாது. கிறிஸ்து யாராக இருந்தாரோ அவரை போல நாமும் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த கற்பனையா இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் உண்மையாய் பிறரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அது கிறிஸ்துவினுடைய அன்பா இருக்க வேண்டும். உங்களுடைய சொந்த அன்பினால நீங்க ஒருத்தரை நேசிச்சிடவே முடியாது. கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அந்த அன்பு தன்னை பகைக்கிறவர்களுக்கு கூட நன்மை செய்யும். கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் தன்னை காட்டி கொடுத்தவனை கூட நேசிக்கும். கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் தன்னை மறுதலித்து சபித்து சத்தியம் பண்ணவனை கூட அவனை வாழ வைக்கும், அவனை நேசிக்கும். கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் மாற்குவை போல முதுகை காட்டி ஓடி போனவனை கூட நேசித்து அவனை வாழ வைக்க முடியும், அவனை உருவாக்க முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட மோசமான மனிதனாக இருந்தாலும் அவனை நேசித்து அவனை ஏற்றுக்கொண்டு அவனை அப்ரிஷியேட் பண்ணி அவனை வாழ வைத்து அவனை மன்னித்து அவனுக்கு வாழ்வை கொடுக்கிற தெய்வமாய் அவர் இருக்கிறார். ஆகையால் அந்த கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை. அப்பொழுதுதான் நாம் சாட்சிகளாக மாறுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்களுடைய உறவுகளுக்கு முன்பாக உண்மையான அன்பு எங்களுக்கு தேவைப்படுகிறது. சபையில் எங்களுக்கு உண்மையான அன்பு தேவைப்படுகிறது. சமுதாயத்தில் எங்களுக்கு உண்மையான அன்பு தேவைப்படுகிறது. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்க யார் யாரெல்லாம் பார்க்கிறோமோ அவர்களுக்கு உண்மையான அன்பை காட்ட, அவர்களை ஏற்றுக்கொள்ள, கிறிஸ்து எங்களை மன்னித்ததை போல, கிறிஸ்து எங்களை நேசித்ததை போல, கிறிஸ்து எங்களை வாழ வைத்தது போல, கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையில செயல்பட்டது போல நாங்களும் செயல்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரை வேஷமாகவே தெரியக்கூடாது. உண்மையான அன்பு, கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவட்டும். வேற எந்த அன்பும் எங்களை நெருக்கி ஏவாத ஆண்டவரை. அந்த கிறிஸ்துவின் அன்பு பவுலை ஏவினது, எங்களையும் ஏவட்டும். நாங்களும் கிறிஸ்துவை போலவே அன்பு கூற, பிறரிடத்தில் அன்பு கூற, உம்மிடத்தில் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்தருள்வீராக. ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அனைவரும் தயவு செஞ்சு இந்த யூடியூப் சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.